கூட்டணி குறித்து தவெக தலைவர் விஜய்யிடம் இருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை, யார் யாரோ கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூற இயலாது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் காட்டமாக பதிலளித்துள்ளார். சென்னை விருகம்பாக்கத்தில் பாஜக சார்பில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்கள் சூரிய வெப்பத்தில் அவதிப்படும் போது முதலமைச்சர் மட்டும் குலுகுலுவென ஊட்டி மலர் கண்காட்சிக்கு சென்று விதவிதமான உடை அணிந்து இருக்கையில் அமர்ந்து போட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கிறார். இங்கு விதவிதமாக குற்றங்கள் நடந்து கொண்டிருப்பதாக சாடினார். மேலும் நாங்கள் எல்லாம் கலைஞர் குடும்பம் என்று சொல்கிறார்களே தவிர தமிழ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று யாரும் சொல்லவில்லை. புத்தக வெளியீடு சுயநலமான செயல் என்றும் கல்வி அமைச்சர் தவறு செய்வதாகவும் புகார் தெரிவித்தார்.
முதலமைச்சர் அடிக்கடி ஊட்டிக்கு போயிடுறாரு, அவராலே சூரியனை தாங்க முடியல. ஆக மக்கள் எல்லாம் சூரியத்தோட ஹாட்னஸில் இருக்கணும், வெப்பத்தில் இருக்கணும். ஆனால் நாம் போய் அங்கே போய் நல்லா குளு குளுன்னு இருந்து நல்ல மலர் கண்காட்சியை பார்த்துட்டு மலர் இருக்கையில் அமர்ந்து நல்ல ஃபோட்டோ ஷூட் பண்ணி விதவிதமாக உடை அணிந்து இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்தில். பதவி ஆண்டு வரும்போது இன்னாருக்கு இன்னார் அப்படின்றது. அப்போ ஏன் துணை முதலமைச்சர் தான் உட்காரு? என்ன இன்னொன்று, நாங்கள் எல்லாம் கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்களே தவிர யாரும் தமிழ் குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லலை. அதனால் இது அப்பட்டமான ஒரு சுயநலமான ஒரு புத்தக வெளியீடு. இது ஒரு கல்வி அமைச்சரே இதை செய்தது மிக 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 தவறு.
பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று தவெகவின் நிர்மல்குமார் கூறியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், கட்சித் தலைவர் விஜய்யிடம் இருந்து எந்த அறிவிப்பும் வரவில்லை என்றார். யார் யாரோ சொல்வதற்கெல்லாம் பதில் கூற முடியாது என்றும் கூட்டணி குறித்து பேச கட்சித் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
தாவேக்கால அதிகாரப்பூர்வமாக எந்த அறிவிப்பும் வரலப்பா. தேவாக்காவோட தலைவர் தம்பி விஜய் அவர்கள்ட்ட எந்த அறிவிப்பும் வரல. அதனால் யாரோ இல்லை, அதான் சொல்கிறேன், அதிகாரப்பூர்வமாக தம்பி அவர் தான் தலைவர், அவங்க கிட்டேருந்து எந்த அறிவிப்பும் வரல. இல்லை யார் யாரெல்லாம் சொல்கிறதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அது மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி கூட்டணி கட்சி பேசுகிறதுக்கு என் கட்சியோட தலைவர்கள் இருப்பார்கள். இன்று எல்லோருமே ஒன்று சேர வேண்டிய சூழ்நிலை இப்பொழுது நமக்கு வந்திருக்கிறது என்பது எனது கருத்து.